மனம் எல்லையில்லாத ஆற்றலை உடையது என்பதன் சான்றுகள். மேலைய நாடு ஒன்றில் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு குற்றவாளியை இரண்டு மனநல மருத்துவர்கள் அழைத்து வருகிறார்கள். அவனை உட்காரச் சொல்லி எதிரே ஒரு கருநாகத்தை வைத்து, இந்த நாகத்தின் மூலமாகத்தான் உன்னுடைய இறப்பு அமையப் போகிறது என்று அவன் மனத்திலே பதியுமாறு திருப்பி திருப்பி சொல்கிறார்கள். அவன் கண்களை கட்டுகிறார்கள். பாம்பு அருகிலே வருகிறது என்று சொல்லிய வண்ணம் சித்தத்தை அவன் கேட்குமாறு செய்து இரண்டு ஊசியாலே அவனை குத்துகிறார்கள். உண்மையிலே அவனை பாம்பு தீண்டவில்லை. ஊசியால் குத்தியவுடன் அவன் தானே பாம்புதான் தீண்டிவிட்டது என்று நினைத்து, பாம்பு தீண்டியவன் எப்படி இறப்பானோ அது போன்ற இறப்பு அவனுக்கு ஏற்படுகிறது என்று ஒரு செய்தி படித்தேன். இது மனத்தினுடைய ஆற்றலை காட்டுகிறது. இவ்வளவு வலிமையான மனத்தை அடக்கியவர்கள் தான் சித்தர்கள் என்று சொல்லுவார்கள்.